கணபதி துணையுடன் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ளும் கொள்ளும் அனைவருக்கும் அஷ்டலக்ஷ்மியின் ஆசிர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்ரீ சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு முக்கியமாக தேர்ந்தெடுக்கும் நாளில் வீட்டு உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கே தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்தியநாராயணர் பூஜை ஆயுஷ்வாமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் ஒவ்வொரு தேதிக்கும் இடையில் உள்ள குறிப்புகளின்படி நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதி உத்திராடம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் குருஹோரை பிரம்மமுகூர்த்தம் வேலை கடகலக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் அஸ்தம் திருவோணம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை திருத்தியை திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது பதினைந்து மணிக்குள் சுக்கிரகோரை கன்னி லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகசிரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை சதுர்த்தி திதி ரேவதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கிரபுதோரை சிம்மலக்னத்தில் புதுவீடு கட்டும் போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி திருவோணம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிரை தசமி திதி மிருகசிரிஷம் நட்சத்திரம் நேற்றம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை சிம்மலக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் போராடம் அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் புனர்பூசம் பூரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை துவாதசி திதி புனர்பூசம் நட்சத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் பொதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சுவாதி சதயம் பூசம் உத்திரெட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்ப்பிறை த்வித்திய திதி உத்திரம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் ஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூராடம் ரோகிணி திருவோணம் மிருகுசிரிஷம் சித்திரை புனர்புசம் விசாகம் ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக்கொள்ளலாம். கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை த்வித்தியை திதி அஸ்தம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரகோரை துலாம் லக்னத்தில் பொதுவிடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் கிருத்திகை உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை திருத்தியை திதி சித்திரை நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருகோரை துலாம் லக்னத்தில் பொதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பூரம் போராடும் ரோகிணி திருவோணம் திருவாதிரை சுவாதி புனர்பூசம் விசாகம் ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் புதவிடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம் உத்திரம் உத்திராடம் மிருகசீர்ஷம் அவிட்டம் போசம், விசாகம் பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை துவாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் வீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கித்திகை உத்திரம் சித்திரை அவிட்டம் சுவாதி சதயம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம் சுபம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்